நம்ம வாசனத்தை வாசித்து நம்ம ஜெபிக்கலாமா? தானியேல் 6:14 வசனத்தை வாசிக்கலாம். தானியேல் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தின் பின்பாகத்தை நம்ம வாசிக்கலாம்.
ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றான்.
ஆமென். நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார். ஹல்லேலூயா. நம்முடைய தேவனுக்கு அநேக பெயர்கள் உண்டு. இங்க நம்ம பார்க்கிறோம், அவர் நம்மை தப்புவிப்பார், தப்புவிக்கிற தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஹல்லேலூயா. ஆண்டவர் எங்களை தப்புவிக்கிற தேவன். என்ன சூழ்நிலையிலன்னு பார்க்கும் பொழுது சிங்க கெபியில போட போறாங்க தானியேல. அந்த சூழ்நிலையில சொல்லப்படுகிற இந்த வார்த்தை, அவர் உன்னை தப்புவிப்பார். தேவன் நம்மளை தப்புவிக்கிற தேவன். உங்க சூழ்நிலை இன்றைக்கு ஒருவேளை அந்த சிங்க கெபியில போடப்படுகிற ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலையா இருக்கலாம். கண்ணீரும் கண்டிதமும் நிறைந்த ஒரு நாளாய் உங்க வாழ்க்கையில இன்னைக்கு காணப்படலாம். இன்னைக்கு ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். அவர் தப்புவிக்கிற தேவன். ஹல்லேலூயா. அவர் நம்மை தப்புவிக்கிற தேவன். என்ன சூழ்நிலையா இருந்தாலும் இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போறோம். அவர் நம்மை தப்புவிக்க போகிறார். ஹல்லேலூயா. அவர் நம்மளை தப்புவிக்க போதுமானவராய் இருக்கிறார். 22ஆம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அதே அதிகாரம் 6ஆம் அதிகாரம் 22ல நம்ம பார்க்கிறோம். அவைகளின் வாயை கட்டி போட்டார். சிங்கங்களின் வாயை கட்டி போடுகிற தேவன். இன்னைக்கு ஒருவேளை மனுஷர்களுடைய வாயின் வார்த்தைகள் உங்களை காயப்படுத்தி கொண்டிருக்கலாம். மனுஷர்களுடைய வாயில நம்ம விழுந்துருவோமோ, அவர்களுடைய அவமான பேச்சுக்களுக்கு ஆளாயிருவோமோ, இந்த நிந்தை நம்ம மேல சுமந்துருமோன்னு ஒருவேளை இக்கட்டான சூழ்நிலையில ஒரு அக்கினி சூளை போல எல்லா பக்கமும் நெருக்கப்பட்டு நீங்க காணப்படலாம். இன்றைக்கு தானியேலை தப்புவித்த தேவன் நம்மோடு இருக்கிறார். இன்றைக்கு இந்த ராத்திரி வேளையில நம்ம கண்களை மூடி கரங்களை உயர்த்தி ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே, தானியேலை தப்புவித்த தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். நம்ம இடைவிடாமல் ஆராதிக்கும் பொழுது இந்த ராத்திரி வேளையில உங்க சூழ்நிலை கஷ்டமா இருக்கலாம். ஆனா தானியேலை பார்க்கும் பொழுது அவர் இடைவிடாமல் ஆராதித்தார். சூழ்நிலை எதிர்மறையா இருந்தாலும், சூழ்நிலை அவருக்கு சாதகமா இருந்தாலும் அவர் ஆண்டவரை ஆராதித்தார். இன்னைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், உம்மை நான் துதிக்கிறேன் அப்பா. இந்த சூழ்நிலையிலும் நான் உம்மை துதிக்கிறேன். நீர் தப்புவிக்க போதுமானவர், நீர் எங்களை தப்புவிக்க போதுமானவர், என் பிள்ளைகளை தப்புவிக்க போதுமானவர். சிங்கங்களின் வாயை கட்டி போட்ட தேவன், மனுஷர்களுடைய வாயின் வார்த்தைகளுக்கு ஆண்டவரே எங்களை நீங்கலாக்கி தப்புவிப்பீர்.
மனுஷருடைய வாய்க்கு எங்களை தப்புவிப்பீர், மனுஷருடைய பேச்சுக்களுக்கு தப்புவிப்பீர், மனுஷருடைய நிந்தையான வார்த்தைகளுக்கு எங்களை தப்புவிக்க நீர் போதுமானவர். கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, எங்களை தப்புவிக்கிறவரே, எங்களை மீட்டுக் கொள்கிறவரே, அவர் ரெஸ்கியூவர், அவர் சேவியர். ஹalleluya. என்ன சூழ்நிலையா இருந்தாலும் அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவர் சிங்கத்தின் மேலும் வலு சர்ப்பத்தின் மேலும் அவர் பெரியவர். அவர் எல்லா சூழ்நிலைகளும் மேல் பெரியவர். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். எல்லா சூழ்நிலைகள், நீங்கள் கடந்து போகிற எல்லா சூழ்நிலைகளை காட்டிலும் அவர் பெரிய தேவனாயிருக்கிறார். அவர் நம்மை தேற்றுகிற தேவனாயிருக்கிறார். அவர் தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறார். தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. எங்கள் சூழ்நிலைகளிலிருந்து நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நீர் தப்புவிக்க போதுமானவர். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன சூழ்நிலையிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுறார்களோ அந்த சூழ்நிலைகளிலிருந்து நீர் விடுவிக்க போகிறீர். நாங்கள் விசுவாசத்தோடு கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? ஜெயத்தை தருகிறவர் நம்மளை தப்புவிக்க போதுமானவராய் இருக்கிறார். ஹalleluya.